ஒரு பைசா கூட கெட்டாமல் முன்னாடிலாம் புக்கு வாங்கி அவ்வளோ ஹாப்பியாக தான் நம்மளோட ஸ்கூல் லைஃப்பை என்ஜாய் பண்ணோம். இருந்தாலும் கொழுப்பெடுத்து பசங்களை வந்து இப்போ வந்து ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்து புக்கு மட்டுமே 5000 ரூபா 10,000 ரூபாய்க்கு வாங்குகிறோம். நமக்கு கிடைக்காததெல்லாம் நம்ம பசங்களுக்காவது கிடைக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு தான் ப்ரைவேட் ஸ்கூலில் சேர்த்தோம். பசங்க புக்கெல்லாம் அட்டை போடும்போது அப்படியே மனசுக்குள்ளே வந்து நம்ம முன்னாடி ஸ்கூலுக்கு போன நினைவுகள், அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு நாள் ஸ்கூலுக்கு வந்து புக்கு வாங்குறதுக்கு வரிசையில் நின்றுது, அந்த புக்கை வாங்கி அப்படியே அந்த ஒரு வாசம் இருக்குல்ல, அந்த வாசத்தை அப்படியே புக்கை இது பண்ணி பார்த்தது. அவங்க வந்து ஒரு நோட்டோ ரெண்டு நோட்டோ வாங்க சொல்லியிருப்பாங்க. அந்த நோட்டை வாங்க அம்மா அப்பாவை ரொம்ப கஷ்டப்படுத்தி வாங்க வாங்கன்னு சொல்லிட்டு அங்கே போயிட்டு ஒரு பாக்ஸ் வாங்கிட்டு வர்றது, அந்த ஹாப்பினஸ் அப்படியே எல்லாமே மைண்டில் ஓடிட்டே தான் இருந்தது. நானும் இப்போ 2-3 வருஷமாக பிள்ளைங்கள ஸ்கூல் மாற்றி மாற்றி ஒரு வாட்டி ட்ராவல் ஒத்துக்கலை அது இது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் மாற்றி மாற்றி இந்த வருஷம் நான் வந்து போன வருஷம் போட்ட ஸ்கூலில் தான் போட்டிருக்கேன். ஏன்னா எனக்கு அந்த ஸ்கூல் ரொம்ப பிடிச்சிருந்தது. ஸோ அதே ஸ்கூல்லேயே இந்த வருஷம் இவங்கள ரெண்டு பேர்த்தையும் போட்டு புக்கெல்லாம் வாங்கிட்டு வந்துட்டோம். இந்த வருஷம் அக்ஷித்துக்கு புக்கே கோர்ஸ் புக், ஒர்க் புக், அப்புறம் ஆக்டிவிட்டி புக், அப்படி தமிழ் இங்கிலீஷ் எல்லாத்துக்குமே 3 3 புக் இருந்ததுனால ப்ரௌன் ஷீட் வந்து கொஞ்சம் கலர் கலராகவே வாங்கிட்டேன். இது 30 ரூபா சொன்னாங்க. ஒன்று வந்து ஸ்கூலில் தந்தது, மற்ற ரெண்டுமே 30 30 ரூபா சொன்னாங்க. அதுக்கப்புறம் அந்த ப்ரௌன் ஷீட்லேயே நார்மல் ஷீட் அது வந்து 1 5னா சேர்த்து 100 ரூபாவும் 120 ரூபா சம்திங். நான் அது முன்னாடியே வாங்கி போட்டுட்டேன், ஒருத்தங்க மொத்தமாக ஆஃபரில் தந்ததுனால. நானும் வந்து ப்ரௌன் ஷீட் ஒயிட் ஷீட் தான் பார்த்துருக்கேன். இந்த வாட்டி நிறைய கலர் கலராக இருந்ததுனால இந்த ரெண்டு கலர் மட்டும் நான் எடுத்துகிட்டு வந்தேன். அப்புறம் பசங்களுக்கு என்னதான் டிபன் பாக்ஸ் மட்டும் எது வாங்கினாலுமே பழசு தான் செட் ஆகுது. ஸோ அதையே வச்சுட்டு குழம்பு பாத்திரம் மட்டும் ஒன்று எடுத்தேன். 56 ரூபாய் இதோட விலை வந்து. ஆல்ரெடி இருந்த குழம்பு பாத்திரம் கொஞ்சம் சைடில் கீறிடுச்சு. ஸோ அதனால் இதை எடுத்துட்டேன். நான் வெயிட் லாஸ் ஸ்டார்ட் பண்ணதுலேருந்தே பசங்களுக்கு கூட்டு கொஞ்சம் அதிகமாக கொடுத்து விடணும் அப்படிங்கிற ஒரு மைண்ட் செட்டில் எப்போவுமே இருந்ததுனால இந்த கூட்டு பாத்திரம் கொஞ்சம் பெருசாகவே எடுத்துக்கிட்டேன். இதோட விலை வந்து 63 ரூபாய் ஒன்று. ரெண்டு பேருக்கும் இது ரெண்டுமே ஒரே மாதிரியே எடுத்துட்டேன். லஞ்ச் டவல் என்னை பொறுத்த வரையில் ரொம்ப சின்னதாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப பெருசாகவும் இருக்கக்கூடாது. ஒரு மீடியம் சைஸாக இருந்தால் தான் பசங்க விரித்து அதில் சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ வந்து இந்த லஞ்ச் டவல் தான் எடுத்தேன். இது கரெக்டான சைஸாக இருந்தது. இதோட விலை வந்து 24 ரூபாய் இருந்தது. இதை விட கம்மி ரேட்டுக்குள்ளது ரொம்ப கட்டையாக இருந்தது. அதிக ரேட்டுக்குள்ளது ஒரு மாதிரி கட்டமாக இல்லாமல் நீளமாக வளர்த்தியாக இருந்தது. எங்கள் வீட்டில் எப்போவுமே ஸ்கூல் போகும்போது என் நிம்மதியை குலைக்கக்கூடிய ஒரு விஷயம்னா இந்த சாக்ஸ் தான். எவ்வளோ தான் வாங்கி போட்டாலும் அங்கேயும் இங்கேயும் கலத்தி வச்சு தொலைச்சிருவாங்க. ஸோ வந்து சாக்ஸ் ஆளுக்கு ரெண்டு ரெண்டு செட் எடுத்துட்டேன். ஒயிட்டில் 2 செட், பிளாக்கில் 2 செட் அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமாக 4 4 8 சாக்ஸ் எடுத்துட்டேன். பிளாக் சாக்ஸ் ஒயிட் சாக்ஸ் ரெண்டுமே ஒரே பிராண்ட் அப்படிங்கிறதுனால ரேட் வந்து 51 ரூபா தான் எல்லாமே. எப்போவுமே பார்பி யூனிகார்ன் அப்படி சுற்றிட்டு இருந்த எங்கள் பாப்பா இந்த வாட்டி ஃப்ரோசன் ஃபேனாக மாறிட்டா. அதனால் இந்த வாட்டி எல்லாமே ஃப்ரோசனில் வேணும்னு சொன்னால் அவள் கேட்ட மாதிரியே கிடச்சிடுச்சு. கொஞ்சம் லைட் கலர்லாம் இருந்தது. லைட் கலர்லாம் வாங்கினா உடனே அழுக்காகிருன்னு தெரியும். அதனால் லைட் கலர் வாங்கலை, டார்க் கலர் தான் வாங்கினேன். பாக்ஸோட விலை வந்து 45 ரூபா. ரெண்டு சைடும் பூட்டுற மாடல்.
அப்புறம் பேக்கோட விலை வந்து 665 ரூபா. அக்ஷித்துக்கும் அவளுக்கும் ஒரே ரேட்டில் 665 ரூபாய்க்கு தான் பேக் எடுத்தோம். ஆனால் பேக் கொஞ்சம் பெருசு மாதிரியே எனக்கு தோணுச்சு. பேக் எடுக்கும்போது கொஞ்சம் சின்னதாக எடுத்தோம்னா பசங்களுக்கு ரொம்ப இழுக்காது, பேக்கும் ரொம்ப நாள் உழைக்கும், பசங்களுக்கு முதுகு வலியும் வராது. பட் இதுதான் அவங்க அப்பா செலெக்ஷன் பண்ணாங்க. ஸோ வாங்கிட்டு வந்துட்டோம். லஞ்ச் பேக்கோட விலை வந்து 230 ரூபா. லஞ்ச் பேக் வந்து ப்ளூ கலர், அதாவது அழுக்காகாத மாதிரியான ரெண்டு கலர் தான் நான் எடுத்தேன். அதில் பிங்க் கலர் பார்டர் இருக்கிற மாதிரி எடுத்தேன். அப்புறம் வந்து தண்ணி பாட்டில் வந்து செல்லோ அதில் தான் வாங்கினேன். எனக்கு ஏற்ப நல்லா குவாலிட்டியாக இருந்த மாதிரி தெரிஞ்சுது. அதோட விலை வந்து 198 ரூபா போட்டிருந்தது. ஆனால் நம்ம வந்து ஆஃபரில் 99 ரூபாய்க்கு தான் எடுத்தோம். ஆல்ரெடி வீடியோ போட்டிருப்பேன். அப்புறம் பாப்பாவுக்கு ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து அவளுக்கு பிடிச்ச கத்திரிப்பு கலரில் எடுத்திருந்தேன். அதோட விலை வந்து 30 ரூபா. அப்புறம் பென்னு பென்சில் எப்போவுமே நாங்கள் கன்னியாகுமரி போகும்போதே மேக்ஸிமம் வாங்கிட்டு வந்துடுவோம். அப்பப்போ வாங்குறதெல்லாம் ஒரு பாக்ஸுக்குள்ளே போட்டு வச்சுருப்போம். அதிலேருந்து என்னென்ன வேணும்னு எடுத்து இப்போ வந்து ஒவ்வொன்றா கொடுக்க ஆரம்பிச்சிட்டேன். அப்படியே ஒவ்வொரு டைரி ரெண்டு பேருக்கும். எரேசர்லாம் அப்பப்போ புதுசு வாங்கி கொடுத்தா பழசு அப்படியே அங்கே எங்கேயும் போட்டிருப்பாங்க. ரெண்டாவது எடுத்து கொடுத்தாலும் புதுசாக தான் யூஸ் பண்ணுவாங்க. ஸோ அதெல்லாம் எடுத்து ஒரு பாட்டிலில் சேர்த்து வச்சுருக்கேன். அப்பப்போ இல்லைன்னு சொல்கிறதுக்கு கொடுக்கறதுக்காக. பாப்பாவுக்கு இருந்தாலும் மாடலாக எரேசர் வேணுங்கிறதுனால இது முன்னாடியே கன்னியாகுமரியில் வாங்கினது. ஸோ ஃபஸ்ட் டே அப்படின்ட்டு இதை கொண்டு போகிறேன்னா சரின்னு சொல்லியாச்சு. அக்ஷித் வந்து பென்னு பைத்தியம். அவனுக்கு வந்து பெண்ணில் எல்லாமே வாங்கி வச்சுருப்போம். அவனுக்கு பேர்டேலேருந்து எதுக்கு ப்ரெசென்ட் பண்ணனாலும் நான் வந்து பென்னு தான் எப்போவுமே கிஃப்டாக கொடுப்பேன். ஆனால் வந்து அதை அப்போவே கொண்டு போக மாட்டான், எல்லாமே எடுத்து வச்சுருப்பான். ஸோ இன்றைக்கி அதில் இருந்து எடுக்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு எந்த பென் வேணும் அப்படின்னு செலெக்ஷன் பண்ணி ஒரு பெண்ணை எடுத்துக்கிட்டான். என்ன தான் புது பென்னு பென்சில் எல்லாம் கொடுத்தாலும் பழைய பென்சிலும் ஒரு ரப்பரும் வச்சே விட்டேன். ஏன்னா எப்படியும் மேடம் வந்து மேக்ஸிமம் நாள் வந்து தொலைச்சிட்டு தான் வருவாள். ஸோ அதனால் அவள்கிட்ட வந்து தொலைச்சிடாத அப்படின்னு சொல்லிட்டு இதையும் பழைய பென்சில் எரேசர் ஒரு சைடும் புதுசெல்லாம் ஒரு சைடும் போட்டு கொடுத்தாச்சு. அதுலேயும் சிக்கனமாக எல்லா எரேசரும் கொண்டு போகல, கடலை எரேசர் மட்டும் கொண்டு போகிறேன்னு அதை மட்டும் எடுத்து வச்சுருக்காங்க மேடம். பாப்பாவோட ஸ்நாக்ஸ் பாக்ஸ் வந்து ஆல்ரெடி சொன்னேன் 30 ரூபான்னு சொல்லிட்டு. நல்லா இது வந்து ஒர்த்தாக தான் இருந்தது. முன்னாடி வாங்கினதும் நல்லா உழைச்சிது. அண்ட் வந்து எரேசர் பாப்பாவுக்கு பழைய எரேசர் கொடுத்தால அது வந்து கொஞ்சம் கலர் அழுக்காக இருந்தது. அவள் போய் செவுத்துல தேய்ச்சி தேய்ச்சி ஒயிட்டாக கொண்டு வந்துட்டா. நீங்கள் இதே மாதிரி எரேசரை செவுத்துல தேய்ச்சி ஒயிட் ஆக்கியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். நான்லாம் முன்னாடி அப்படியே உட்காந்து ஒயிட் செவராக பார்த்து தேய்ப்பேன். புக் ஒவ்வொன்றுத்துலேயும் அப்படியே மேலே இந்த மாதிரி பேர் எழுதி வச்சுருவேன். அப்போ அவங்களுக்கு எடுக்கிறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். எங்கள் பாப்பா மட்டும் புக்கை எப்போவுமே அவள் ஒரு கணக்கு வச்சுருப்பா, அதுபடி தான் அடுக்கி வைப்பா. ஒரு புக்கு மாறினாலும் எங்கிட்ட மேடம் சண்டைக்கு வந்துடுவாங்க. ஸோ புக்கெல்லாம் இப்போ பார்த்து பார்த்து எதெல்லாம் எங்கெங்கே வைக்கலான்னு பார்த்துட்ருக்கா. அக்ஷித் திஷாவை மாதிரி மாற மாட்டான், எப்போவுமே அவனுக்கு ஸ்பைடர் மேன் தான். ஸோ அவனுக்கு ஸ்பைடர் மேன் பேக் எடுத்தாச்சு. அதே 665 ரூபா ரேட்டு. உங்களோட பையனுக்கோ இல்லைன்னா பொண்ணுக்கோ ஸ்பைடர்மேன், பார்பி, நராட்டோ, யூனிகான் இந்த மாதிரி எந்த பொம்மை பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். அப்புறம் ரிலையன்ஸ் மார்ட் போகும்போது இந்த பென்னு எல்லாமே சேர்த்து 99 ருபீஸ்க்கு வாங்கிட்டு வந்தோம். இந்த ஹைலைட்டர் வாங்குறதுக்காகவே அக்ஷித் இது வாங்கினான். அப்புறம் வாட்டர் பாட்டில், மற்ற டிஃபன் பாக்ஸ், ஸ்நாக்ஸ் பாக்ஸ் எல்லாமே அக்ஷித்துக்கும் திஷாக்கும் சேம் தான். ஸ்நாக்ஸ் பாக்ஸ் மட்டும் தான் கலர் கொஞ்சம் வேறு. இது ஒரு சின்ன டிப்ஸ்ன்னு கூட சொல்லலாம். இந்த மாதிரி ஒவ்வொரு புக்குக்கும் மேலே நம்ம அந்தந்த நேம் எழுதி வச்சோன்னா நமக்கு வந்து ஈஸியாக புக்கு பிள்ளைங்க எடுத்துருவாங்க. மேம் இந்த புக் எடுங்க, அந்த புக் எடுங்க அப்படின்னு சொல்லும்போது அவங்களுக்கு எடுக்கிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி புக்குக்கு மேலே நீங்களும் எழுதி கொடுத்து விடுங்க. அக்ஷித்தோட லஞ்ச் பேக்கும் 230 ரூபா தான். எங்கள் வீட்டில் என்னன்னு தெரில, லஞ்ச் பேக் மட்டும் சீக்கிரம் சீக்கிரம் அத்து போயிடும். இந்த வாட்டி கொஞ்சம் லஞ்ச் பேக் வந்து நல்லதாக தான் பார்த்து வாங்கியிருக்கோம். ஆனால் எவ்வளோ நாள் உழைக்கும்னு தெரியல. இப்போல்லாம் பசங்க நேம் போட்டு பேர் போட்டு அந்த மாதிரிலாம் பேக் எல்லாமே வாங்குறாங்க. அதெல்லாம் ஆனால் வந்து ரேட் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருந்த மாதிரி இருந்தது. பாட்டில்லாம் ஒரு பாட்டிலே 700 ரூபா அந்த மாதிரி சொன்னாங்க. நம்மளாம் 100 ரூபா 200 ரூபாய்க்கே நல்ல பாட்டில் வாங்கிக்கலாம். ஸோ நான் அந்த மாதிரி எதுவுமே வாங்கலை. அதுக்கு பதிலாக இந்த மாதிரி ஸ்டிக்கர் மட்டும் வாங்கினேன். ஸ்டிக்கர் வந்து 35 ஸ்டிக்கர் வந்து 100 ரூபா அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாங்க. ஸோ ரெண்டு பேரோட ஃபோட்டோலையும் ஆர்டர் பண்ணி வாங்கினேன். மேக்ஸுக்கு 1 2 3 அனிமல்ஸ் நேம் போட்டு இவிஎஸ்க்கு அந்த மாதிரி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக நல்லாவே இருந்தது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஸ்டிக்கர். என்னோடய ஃப்ரெண்ட் ஒருத்தங்க மூலமாக தான் நான் இது வாங்கினேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ கடைசி வரை பார்த்தவங்க ஒரு எல்லோ கலர் ஹார்ட் வந்து கமெண்டில் கொடுங்க.